ஒரு பக்தனுக்காகத்தான் ஒரு ஊருக்கு வருவார். பக்தர் அவரை சேவித்து விட்டு வைகுந்தத்தை அடைந்து விடுவார். ஆனால் அந்த பக்தனிடத்தில் இருக்கிற விருப்பத்தால பெருமாள் இந்த ஊரில் எப்போதும் இருப்பார். அவருக்காக மட்டுமல்ல, நமக்காக. அந்த பக்தி ஒரு துளி நமக்கு இருக்குமானால் தன்னிடையே நமக்கு தரிசனம் கொடுக்கிறார்ங்கிறதுக்கு இந்த கஷேத்திரமே சாட்சி. ஆச்சரியமான பெருமாள் வன்குமராபதி மன்னன் சொல்லுவார்கள். தட்சிண துவாரகாதீசன் இவருக்கு திருநாமம். துவாரகையில தரிசிப்பதற்குத்தானே அவருக்கு சென்றனன். இது தெற்கே இருக்கக்கூடிய துவாரகை, அதனால தட்சிண துவாரகாதீசன் ராஜகோபால சுவாமி. எதற்காக ஸ்ரீ வித்யா ராஜகோபால சுவாமின்னு பேரு? ராஜகோபாலன் சொன்னா போதும். கோ பசுக்களை குறிக்கும், கோபாலன் பசுமாடுகளை எல்லாம் ரட்சித்து கொடுக்கக்கூடிய கோபால சுவாமி. அப்படி ரட்சிக்கிற எல்லாருக்கும் தலைவரா இருக்கார். ராஜகோபாலன் அவரே அரசனாகவும் இருக்கிறார். துவாரகையில போய் எவ்வளவு பெரிய அரசை ஸ்தாபித்தார். ஆனால் அவரே ராஜகோபாலனாக எழுந்தருளியிருக்கிறார். ராஜான்னு சொல்றதுனாலே பெருமையெல்லாம் விளங்கும், மேன்மையெல்லாம் விளங்கும். கோபாலன்னு சொல்றதுனாலே எளிமையெல்லாம் விளங்கும். ரொம்ப பெரியவர் ஒருத்தர் இருந்தாலே அவர் எளியவராக இருந்தால்தான் பெருமை. எளியவராக மட்டும் இருந்தால் நமக்கு காரியம் நடக்காது. அவர் வலியவராக இருந்தால்தான் பெருமை. அதனால ராஜாவாக மேன்மை உள்ளவராய், கோபாலனாக மாடுகளின் பின்னே போகும் எளிமை உள்ளவராய், இப்படி இரண்டுமாக ராஜகோபாலன் இருக்கிறார். அவர் ஏன் வித்யா ராஜகோபாலன் சொல்லப்படுகிறார்? உபனிஷத்துக்களிலே 32 வித்யைகள் உள்ளன. ஒரு வித்யைன்னு சொல்லுவது எப்படி பெருமானை அடைவதற்காக அவரை உபாசிக்கிறோம், எப்படி தியானம் பண்ணுகிறோம், நிதித்தியாசனம், பக்தி, உபாசனம், இது எல்லாமே வேதாந்தத்திலே சொல்லப்பட்டது. அந்த வழிமுறைகள் 32 வழிமுறைகள் இருக்கின்றன. மன்னார்குடிக்கு வர வேண்டும், உங்கள் ஊரிலிருந்து வர வேண்டும். இந்த வழியில வரலாம், இந்த வழியில வரலாம், இந்த வழியில வரலாம், 4 வழிகள் இருக்கலாம். அதை போல் பகவானை அடைவதற்கு 32 வித்தைகள். அந்தந்த வித்தையின் மூலமாக ஒவ்வொருத்தர் அவர் விருப்பப்பட்டபடி ஏற்று நடத்தலாம். அந்த 32 வித்தைகளுமாகத்தான் இந்த கஷேத்திரத்துல 32 தரிசனத்தை பெருமான் கொடுத்திருக்கிறார். மூலமூர்த்தியாய் பரமசுவாமியாய் தொடங்கி கடைசியா கோபால சுவாமியாய் முடித்தார். நீங்க அடுத்த தரம் வரும்போது பெருமாளை சேவித்து விட்டு சின்ன பிராகாரம், அவரை சுற்றி இருக்கக்கூடிய பிராகாரத்தில் வலம் வரும்போது 32 தரிசனத்தையும் சேவித்துக் கொள்ளலாம். சித்திர ரூபத்தில் அழகாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இங்க இருக்க கண்ணனை பார்த்தால் தாடங்க குண்டலதரோ வாமதட்சிண கர்ணயோகோன்னு சொல்லுவார்கள். ஒரு காதுல தோடு, ஒரு காதுல குண்டலம். குண்டலம்ங்கிறது ஆண்கள் அணிய வேண்டியது, தோடுங்கிறது பெண்கள் அணிய வேண்டியது. யசோதையும் பக்கத்துல நந்தகோபாலனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தையா இருக்குமா பெண் குழந்தையா இருக்குமா? நந்தகோபாலர் சொல்லுகிறார், பொண்ணுதான் வேணும். யசோதை சொன்னாள், பிள்ளைதான் பிறக்கும்.
இன்னைக்கு போட்டி அல்ல, நான் சொல்லிக் கொண்டிருப்பது கிருஷ்ணாவதார காலத்தில். அன்னைக்கே போட்டி. என்ன பண்ணுவது, என்ன பேர் வைப்பது என்ற கேள்வி. என்ன ஆபரணம் பண்ணுவது? பெண்ணு குழந்தை ஆபரணமா பெண்ணு குழந்தை ஆபரணமானால் ரெண்டையுமே பண்ணி வைப்போம், எப்படி பிறக்கிறதோ போட்டுக் கொள்வோம் என்று சொல்லி தோடும் பண்ணார்கள், குண்டலமும் பண்ணார்கள். குழந்தை பிறந்து விட்டது, ஆண் குழந்தை. ஆனால் முகஜாடையை பார்த்தால் பெண் ஜாடையோடு இருந்தது. சாமுத்திரிகா லட்சணத்தின்படி ஒரு ஆண் குழந்தை அழகாக இருக்க வேண்டும் என்றால் பெண்ணனுடைய முகஜாடை இருந்தால்தான் அழகாக இருக்கும். அதை போலத்தானே எங்கேயுமே பெருமாளை சேவிக்கிறீர்கள். எந்த கஷேத்திரத்துக்கு போனாலும் ஒரு நீள்வட்ட முகத்தோட அழகான ஸ்திரீ ஜாடையோட பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். அதனால அதே போல அன்னைக்கு ரெண்டையும் பண்ணினதுனால ரெண்டையும் ஒரு காதுக்கு குண்டலம் ஒரு காதுக்கு தோடு ஒரு சரித்திரம் சொல்லுவார்கள். இந்த கஷேத்திரத்திலே ஹாரித்ரா நதின்னு பெரிய புஷ்கரணி. புஷ்கரணினா குளம், பெருங்குளம்னு அர்த்தம். அது குளத்தை போய் நதின்னு பேர் வைத்திருக்கிறார்களேனால் நதி ஓடுற அளவுக்கு அவ்வளவு பெருசு குளம். அதனால அதற்கே ஹரித்ரா நதின்னு பேர். அங்குதான் கண்ணன் இறங்கி ராசக்கிரீடையெல்லாம் பண்ணுவாராம், ஜலக்கிரீடை பண்ணுகிறார், எல்லா கோபிகளோடும் விழுந்து விளையாடுகிறார். அப்படி இருந்த சமயத்தில் ஒரு நாள் ஒரு போட்டி வந்தது. நம்ம எல்லாரும் அவரவர் ஆபரணத்தை கழட்டி வைக்க வேண்டும், போய் குளிக்க வேண்டும், திரும்ப வந்து அவரவரதை எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டும். யார் முதலில் போட்டுக்கொண்டு தப்பில்லாமல் அவரவர்தை அவரவர் போட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி தவறில்லாமல் யார் செய்கிறோமோ ஜெயித்தது. கண்ணன் வழக்கம் போல தோக்க போகிறார். அவர் ஜெயிப்பார் அசுரர்களையும் ராட்சசர்களையும். ஆனா பக்தர்களுக்கு தோத்துத்தான் போவார். அதனால அவர் எல்லாரிடத்திலையும் தோக்கிறதுக்கு தயாரானார். சரியா போட்டுக்க வரல, பாக்கி பேர் பெண்கள்லாம் ஜெயித்து விடுவார்கள் போல் இருந்தது. என்ன செய்யலாம்? எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் உனக்கு ஒரு கண்ணு போயிட்டால் நான் ஜெயிச்சிருவேன் இல்லையா, நீ தோத்து விடுவாய். அதனால யாரோ ஒரு பெண்ணனுடைய தோட்டை எடுத்து தன் காதில் போட்டு கொண்டால், ஜெயிக்கணும்னு கிட்டக்க போற பெண்ணனுடைய தோட்டை எடுத்து தான் போட்டுவிட்டால் அவள் அவளுடையதை போட்டுக்கொள்ள முடியாதே, அப்ப தோற்று விடுவாளே. அதனால சரி நாமும் தோப்போம் அவளும் தோக்கட்டும் அப்படின்னு அன்னியிலேருந்து இந்த விளையாட்டு கண்ணனாய் ஒரு காதில் தோடு ஒரு காதில் குண்டலத்தோடு எழுந்தருளி இருக்கிறார். அதே போல ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றின்னு ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணன் நடந்து கோகுலத்திலேருந்து பிருந்தாவனத்துக்கு பசுமாடு கன்றுகளை மேய்க்க போகிறார். மாடு கன்றுக்குட்டியோட இன்னைக்கு நீங்க பெருமாளை சேவித்துக் கொள்ளலாம். எத்தனை இடத்துல இப்படி சேவிக்க முடியும்? மாடு கன்று இருந்ததுன்னு தெரியும். ஆனா அந்த கன்றோ மாடோ பெருமாளை நிமிர்ந்து பார்க்கிறதை ஒருவருக்கவே தானே புத்தி இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, என் வழியை நான் பார்த்து கொள்கிறேன். இத்தனை அகங்காரம் மமக்காரம் சுவாதந்திரியம் வருவதெல்லாம் அந்த புத்தி தேவையில்லாத வேலை செய்யறதுனாலே. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் அந்த புத்தி வேலை செய்யாது. கண்ணன் தான் காப்பாளங்கிறது அவர்களுக்கு தெரியும். அந்த தெரிதலோட தான் அது பார்த்து கொண்டு இருக்குமா. அப்படி மாடுகளை மேய்த்து கொண்டு ஒரு கையாலே ஒரு பிள்ளையனுடைய தோளை ஊன்றிக் கொள்வார். அவருக்கு தனித்து நடக்க தெரியாது.
சில பேர் பேசும்போது எதையாவது பிடித்து கொண்டாதான் பேச வரும். அதை போல கண்ணனுக்கு நடக்கணும்னா எதையாவது பிடித்து கொண்டாதான் நடக்க வரும். ஒரு பிள்ளையை கூப்பிட்டு கீழே பிள்ளை ஒருத்தர் அவருடைய தோள்ல கையை ஊன்றி கொண்டே தான் கண்ணன் போவராம். இது கல்யாணத்துக்கு முன்னால். கல்யாணம் ஆன பிற்பாடு யார் தோள் கொடுப்பார்கள்? சத்யபாமை தான் தோள் கொடுத்தார். அதனால இன்னைக்கும் சத்யபாமனுடைய தோளில் கையை ஊன்றி கொண்டு ஒரு கையாலே ஊன்றி ஒரு கையிலே சாட்டையை பிடித்து கொண்டு தன்னுடைய இடுப்பு சற்றே வளைந்து திருவடிகளிலே கணைக்கால் வளைந்து அதே போல திருமுடியும் வளைந்து ஆச்சரியமான திருக்கோலத்தோட எழுந்தருளியிருக்கிறார். அவர் மாடு மேய்க்க போகும் கோலம்ங்கிறதுனாலே பல சமயம் ஏக வஸ்திரத்தோடு இருக்கிறார். திருமேனி முழுக்க ஒரே வஸ்திரம், தலையில முண்டாசு, மேல்கட்டு, கீழே சாத்தின்னு இருக்கிற அந்தரியம் அனைத்தும் சேர்த்து ஒன்றாக இருக்கிறார்னால் அத்தனை எளியவர் அர்த்தம். அவர் சாத்தி கொள்ளுகிற திருவாபரணங்களை பார்த்தா ரொம்ப பெரியவர். ஆனா அவருடைய திருப்பரியட்டத்தை வஸ்திரத்தை பார்த்தா மிக மிக எளியவர். இப்படி எளிமை, வலிமை, மேன்மை, அழகு இது இத்தனையும் சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமான் இங்கு இப்படி சேவை சாதிக்கிறார். அதனாலதான் ஒரு காதில் தோடு, ஒரு காதில் குண்டலம், ஹாரித்ரா நதியில தீர்த்தம், ரொம்ப பெரிய பிரம்மோற்சவம் நடக்கிறது. அதே போல பெரிய பெரிய தெப்போத்சவம் எல்லாம் நடக்கும். எல்லாரும் இங்க வந்து இருந்து பெருமாளை சேவித்து தாயார் அனுகிரகத்தையும் பெற்று இந்த கோலாகலமான வேளையில் அருள் பெற்றிருக்க வேண்டும். அனைவருக்கும் நீங்காத செல்வமாய் பக்தி நிறைந்திருக்க வேண்டும் என்பதை ராஜகோபால சுவாமியுடைய திருவடிகளிலேயே வேண்டிக் கொண்டு விடை.